அனைவருக்கும் வணக்கம். முடிஞ்ச வரைக்கும் நான் சுருக்கமாக பேசி முடிச்சிடுறேன் இந்த உரையை. கலை, பண்பாடு, அறிவியல், தத்துவம், இலக்கியம் இந்த அஞ்சும் நம்மளுடைய அன்றாடத்திலேருந்து விலகி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வெளியாகக்கூடிய ஒரு அறிவியல் புத்தகம் தான் இயற்பியலின் ஏழு சுருக்க குறிப்புகள் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த ஐந்தில் குறிப்பாக அறிவியலை எடுத்துக்கிட்டால் நம்மளுடைய பணிக்கும் ஊதியத்திற்கும் உத்தரவாதம் அளிக்கக்கூடிய ஒரு பண்டமாக நாம் அதை சுருக்கி வைத்திருக்கிறோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அறிவியலும் சரி தத்துவமும் சரி இரண்டு அடிப்படையான விஷயங்களை அது கேள்விகளின் வழியாக எதிர்கொள்ளுது. ஒன்று, இந்த உலகத்தை பௌதிக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஆராய்ந்து அதற்கு ஒரு உருவம் கொடுத்து அதை புரிந்து கொள்வதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்யக்கூடிய தேற்றங்களையும் விளக்கங்களையும் அறிவியல் சொல்லுதுன்னா, அதனோடு நமக்கு இருக்கக்கூடிய உறவுகளை, மாண்பை தெரிந்து கொள்வதற்கான கேள்விகளை தத்துவம் முன் வச்சுக்கிட்டே இருக்கு. இந்த இரண்டையும் நாம் எப்போதும் தனித்தனி இயல்களாகத்தான் நாம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் நான் முன்கூறிய அந்த ஐந்து துறைகளும், அதிலும் குறிப்பாக இந்த இரண்டு அறிவியல் மற்றும் தத்துவமும் தனித்தனியான துறைகள் அல்ல, இரண்டும் ஒன்று சேர்ந்தது என்பதை மீண்டும் எடுத்து சொல்வதற்கான ஒரு புத்தகம் இந்த நூல். அதிலும் குறிப்பாக இந்த அறிவியல் எதை எதிர்த்து கேள்வி கேட்டதுன்னா, மதத்தை எதிர்த்தான் இந்த அறிவியல் கேள்வி கேட்டுச்சு. தொடர்ச்சியாக சமூகத்தில் நிலவிய மூட நம்பிக்கைகளும் காரணார்த்தங்கள் இல்லாத பழக்க வழக்கங்களையும் ஆதாரபூர்வமாக முன்வைப்பதற்காக தொடர்ந்து கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருந்தது. அதை அந்த மதமும் அந்த சமூகமும் முடிந்த வரைக்கும் நசுக்கிட்டே இருக்கிறப்ப இத்தாலியில ரெனைசன்ஸ் காலகட்டம்னு ஒன்று வருது. இந்த ரெனைசன்ஸ் காலகட்டம் பதினான்கு பதினைந்தாம் நூற்றாண்டோடு சேர்ந்தது. அப்பதான் அறிவியல், ஓவியம், கலை எல்லாத்துலேயும் மறுமலர்ச்சி வருது. டாவின்சி அப்பதான் வர்றாரு, கோப்பர்னிக்கஸ் அப்பதான் வர்றாரு. உலகம் அது வரைக்குமான உலகத்துடைய வடிவம் தட்டையானது. கீழே மனிதன் வாழ்றான், மேலே ஒரு உலகம் இருக்கு, வானம் இருக்குன்னா அந்த தட்டையான ஒரு வடிவத்தை தான் உலகம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கோப்பர்னிக்கஸுங்கிற ஒரு விஞ்ஞானி வந்து அந்த ரெனைசன்ஸ் காலகட்டத்தில் ஏற்கனவே கூறப்பட்ட இந்த தத்துவத்தை கேள்வி எழுப்புறார். இதை குறிப்பிட்டு இந்த ரெனைசன்ஸை சொல்றதுக்கான காரணம், அதே இத்தாலியில அந்த மரபுல வந்தவர் தான் இந்த மூல ஆசிரியர் கார்லோ ரொவேலி. ஆனால் இப்போ நம்மளுடைய மாணவர்கள்கிட்ட நீங்கள் படித்து பெருசாக என்ன ஆக போறீங்க அப்படின்னு கேட்டால், அவர்கள் ஏதேனும் ஒரு பதவியை சொல்றதுக்கு நாம் அவங்கள பயிற்றுவிச்சுக்கிட்டே இருக்கோம். திரும்ப திரும்ப ஏதோ ஒரு பதவியை சொல்லுவாங்க. பதவி நம்மளுடைய அறிதல் முறையோட ஏதோ ஒரு நிலை, படிநிலை. இந்த அறிதல் முறை தான் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு இலக்கு. கார்லோ ரெவேலியும் இதற்கு விதிவிலக்கே இல்லை. அவர் சின்ன வயசுல என்னவாகணும்னு ஆசைப்பட்டார்னா கவிஞர் ஆகணும்னு ஆசைப்பட்டவர். அவர் நிறைய கவிதைகளையும் எழுதியிருக்கார். ஆனால் அது எதுவுமே கவிதைகள் அல்லங்கிறது அவருக்கே தன்னுணர்வு வந்த உடனே அந்த துறையை கைவிட்டிருக்கார். அப்போ அவர் எப்படி ஒரு இயற்பியலாளர் ஆனார்?
அப்போ அவருடைய அந்த கோர் வேல்யூங்கிறது என்ன? எதுக்காக இந்த கார்லோ ரொவேலியுடைய அந்த பயணம் ஆரம்பிச்சது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கார்லோ ரொவேலி கல்லூரி படிக்கக்கூடிய காலகட்டம், எழுபத்தி ஏழுல குறிப்பா பொலோனியா அப்படிங்கிற நாட்டில் கம்யூனிஸ்ட் ஆட்சியை எதிர்த்து மாணவர் கிளர்ச்சி நடக்குது. அந்த கிளர்ச்சியை பங்கெடுக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்காரு இந்த கார்லோ ரொவேலி. அதிலும் குறிப்பாக இத்தாலியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ஓராண்டு காலம் எல்லோருமே இராணுவத்துல பணிபுரியணும்னு அப்படின்னு ஒரு சட்டம் இத்தாலியில இருக்கு. அப்படி ஒரு சட்டம் இருக்கக்கூடாது, அதை எதிர்த்து நான் போரிடுவேன்னு இந்த ரொவேலி போராடுறாரு. ஒரு தனியார் வானொலி நிலையத்துல போய் வேலை செய்யறாரு. இது அரசிற்கு எதிரான செயல்னு கைது செய்யப்படுறாரு. கைது அப்போது அவர் நிறைய அரசியல் கட்டுரைகள் எழுதியிருக்கார். இப்போ கூட இன்னொரு கேள்வி கேட்கலாம், நமக்கு ஐன்ஸ்டைன்னு சொன்னோம்னா நமக்கு என்னெல்லாம் ஞாபகம் வரும்? விஞ்ஞானி, அறிவியலாளர், அறிவியலுடைய அடிப்படைகளை தீர்க்கமாக பேசியவர்னு எல்லாம் சொல்லுவோம். ஆனால் அவர்தான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார் நண்பர்களே, முதல் உலகப் போர் தொடங்குவதற்கு முன்பாக மனிதர்களை மனிதர்களை கொல்லும் இந்த செயல் தேவையற்ற ஒன்றுன்னு ஒரு அரசியல் ரீதியான பண்பாட்டு ரீதியான கட்டுரை எழுதியவர் ஐன்ஸ்டைன். நம்மிடம் இருந்து இருட்டடிக்கப்பட்டு விஞ்ஞானிகளை அவர்கள் அறிவியலுக்காக நேர்ந்து விடப்பட்டவர்கள் நம்ம சுருக்கியிருக்கோம் இல்லையா? அந்த பண்பு தான் கல்வியல் சார்ந்த பகுதியாக மட்டுமே அறிவியல் தேங்கி விடுவதற்கான ஒரு காரணமாக அமைகிறது. இது இதில் முரண்பட்ட ஒரு நபர் இந்த கார்லோ ரொவேலி. அதற்கு முக்கிய காரணம், கல்லூரியில் இந்த அரசியல் சார்ந்த ஒரு முன்னெடுப்புகளும் போராட்டங்களுக்கும் பிறகு போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறாரு. போதை பழக்கத்துக்கு அடிமையான ரொவேலி வந்து ஏன் அடிமையாகிறாருன்னு கேட்டால், இந்த யதார்த்த வாழ்க்கை, இந்த ரியாலிட்டி எனக்கு பிடிக்கல, இந்த ரியாலிட்டியிலேருந்து நான் வேற ஒரு உலகத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு போதை மருந்துக்கு அடிமையாகி அப்போ அதிலிருந்து வெளிவந்து அவர் ஒரு கட்டுரை எழுதுறார். நான் போதை பழக்கத்தில் இருக்கும்போது எனக்குள்ள ஒரு ரியாலிட்டி இருந்துச்சு, அதை விட்டு வெளிவரும்போது நான் பழைய ரியாலிட்டிக்கு வரேன், அப்போ எது ரியாலிட்டின்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு இடத்த வர்றார். இதை அறிவது தான் என் வாழ்வின் நோக்குன்னு அவரோட பயணம் ஆரம்பிக்குது. அங்கிருந்து தான் அவர் அறிவியலின் பக்கம் நகர ஆரம்பிக்கிறார். இந்த உலக உலகத்தை ரியாலிட்டின்னு நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே பருப்பொருள் சார்ந்த விஷயங்களாக இருக்கு. நாம் காணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சேர்ந்தது இந்த உலகம். அப்ப இந்த காணக்கூடிய விஷயங்கள் நபரை பொறுத்து மாறுபட்டுக்கிட்டே இருக்குங்கிறப்ப அதை ஒரு அப்ஜெக்டிஃபையா பண்றதுக்கு இதுவரை அறிவியல் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு ஆராயும் போது நியூட்டன்ல தொடங்குது.
நியூட்டன் வந்து காணும் விஷயத்துடைய அளவுகள் பொறுத்து அந்த பருப்பொருள்களால் இயங்கக்கூடியது உலகம்னு வரும்போது ஐன்ஸ்டீன் அதுக்கு அடுத்து சொல்றாரு, ஒரு பொருளுக்கும் இன்னொரு பொருளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய சார்பு தன்மையினால் இந்த உலகம் இயங்குதுன்ட்டு. அதிலிருந்து பல படிநிலைகள் முன்னேறி கார்லோ ரொவேலி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இயக்கம் முழுக்கவே காலம் வெளின்னு அறிவியல் பலதரப்பட்ட முன்னேற்றமான செயல்பாடுகள் இருக்கும்போது இவர் சொல்றாரு, காலமும் வெளியும் இன்டராக்ஷன்களால் இருக்கக்கூடியதை தவிர வெறும் பருப்பொருள்களால் ஆனது அல்ல அப்படின்ட்டு. ஆனால் இப்போ இந்த புத்தகத்தை அவர் ஏன் எழுதணும்? ஒரு நிமிஷம். தன்னுடைய காதலி கூட ஒரு உரையாடல் நடக்கும்போது அவருக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. இத்தாலியுடைய செய்தித்தாளில் வார இறுதியில் ஒரு பகுதி எழுதுவதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. அந்த வாய்ப்பை எழுதும்போது என் நான் என்ன எழுதுறது அப்படின்னு அவருக்கு டவுட்டு. அப்போ அவருடைய காதலி சொல்கிறாங்க, நீ குவாண்டம் ஃபிசிக்ஸ் தானே நீ வேலை செய்கிற, அதை பற்றியே எழுது அப்படின்ட்டு. அறிவியல் சார்ந்த கட்டுரைகள் எழுதுவதற்கு இரண்டு முறைகள் இருக்கின்றார் இவர், இது இந்த மூல ஆசிரியர். ஒன்று, அறிவியலின் மேலே ஏற்கனவே ஆர்வம் இருக்கிறவங்க தேடி நுணுக்கமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வகையான கட்டுரைகள் எழுதுறது. இன்னொன்று, எனக்கும் இந்த அறிவியலுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லைன்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள், ஆனால் ஏதோ ஒரு கணத்தில் அதோடு தன்னுடைய பிணைப்பை உணர்ந்து கொள்ளக்கூடிய புள்ளியை அடையாளம் காட்டக்கூடிய வகையில் ஒரு கட்டுரை எழுதுறது. இந்த இரண்டாம் வகை கட்டுரையை நான் எழுதுறேன்னு சொல்லிட்டு மூன்று கட்டுரைகள் எழுதுவதற்கு அந்த செய்தித்தாள்கிட்ட அவர் சொல்றார். ஆனால் அதற்கு பிறகு நான் இன்னும் விரிவாக எழுதுறேன்னு சொல்லிட்டு ஏழு அத்தியாயங்கள் எழுதின மிக மிக சுருக்கமான ஒரு புத்தகம் தான் இந்த நூல். இந்த நூல் என்னென்ன இருக்குன்னா, இயற்பியலோட அடிப்படை, காலம், வெளி, சமகாலத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் மாற்றங்கள் எல்லாமே இருக்கு. ஆனால் இதில் எங்குமே தேற்றங்கள் கிடையாது, உங்களை குழப்பக்கூடிய வாசகங்கள் கிடையாது, ஒரு சொற் பிரயோகங்கள் கிடையாது. நம்மளுடைய அன்றாடத்தில் இந்த அறிவியல் எந்த இடத்தோடு இணைக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு புள்ளியை அறிவியலின் கண் கொண்டு எழுதப்பட்ட புத்தகம் தான் இது. அதிலும் குறிப்பாக இந்த புத்தகத்துடைய கடைசி அத்தியாயம் தான் மிக மிக முக்கியமானது. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அறிவியலோட தொடக்கம் மதத்திற்கு எதிரான ஒரு போராட்டமாக ஆரம்பிச்சதுன்ட்டு. ஆனால் சமகாலத்தில் அறிவியல் மதத்திற்கு எதிராக போராடுவது இல்லை, மாறாக மானுடத்தின் அகங்காரத்திற்கு எதிராகத்தான் இந்த அறிவியல் போராடிட்டு இருக்கு. அதுதான் இந்த புத்தகத்தோட கடைசி அத்தியாயம். இல்லா எல்லோரும் சமம், ஒரு சகோதரத்துவத்தோடு வாழக்கூடிய இந்த உலகத்தில் அறிவியல் எல்லோரையும் பொது உடைமைப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை, அந்த அரசியலை, அந்த தத்துவத்தை அறிவியல் பேசுது. ஆனா என்னுடைய சிற்றறிவின் வழியாக என்னை மட்டுமே அதிகம் தெரிந்து கொள்ளக்கூடிய நான் நான் என்னும் அகங்காரத்தில் இருக்கும்போது உலகத்தை அறிய தொடங்கும் சமயத்தில் நான் சிரித்து போகிறேன். அப்போது நான் இந்த உலகத்தோடு இயைந்து வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு தத்துவ பார்வையில் அறிவியலை கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த சிறுநூல். இது யாரெல்லாம் வாசிக்கலாம்? எல்லாருமே வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். மாணவர்களுக்கானது, பெரியவங்களுக்கானது, எழுத்தாளர்களுக்கானது அப்படிலாம் கிடையாது.
எல்லோருமே தம் நம்மை இந்த அறிவியலோடும் இந்த உலகத்தோடும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களோடும் நுண்மையான பார்வையோடு இணைத்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த நூல் நல்குகிறது. ஆனால் இதனுடைய மொழிபெயர்ப்பை சொல்லியே ஆகணும். எந்த ஒரு இடத்திலும் அறிவியல் புத்தகம்னா இருக்கக்கூடிய ஒரு பயம், அதில் இருக்கக்கூடிய டெர்மினாலஜிஸ். ரியாலிட்டிங்கிற சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் இவர் ஒன்று சொல்கிறார், நிதர்சனம்னு சொல்கிறாரு. இந்த புத்தகத்துக்கும் இது பேசக்கூடிய விஷயங்களுக்கும் அதுதான் சரியான சொல். இப்படி இந்த நூல் இந்த நூலிற்கு தேவையான சரியான சொற்களாலும் கோர்வையான வரிகளாலும் சிறப்பாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. எல்லோருக்கும் இணக்கமான ஒரு நூல். இதில் விசேஷமான ஒரு இது இருக்குது. உலகத்தில் காதலையும் காமத்தையும் இணைத்து மிக பரவலாக எழுதப்பட்ட ஒரு நூல் ஃபிஃப்டி ஷேட்ஸ் ஆஃப் கிரே. இந்த நூல் இத்தாலியில் வந்து இத்தாலியில் வெளியாகுது. இத்தாலியில் வெளியான சமயத்தில் இளைஞர்கள் மத்தியில் மிக பரவலாக விற்பனையாகப்பட்ட புத்தகத்தை யாருமே எதிர்பாராத வகையில் தோற்கடித்த ஒரே புத்தகம் இதுதான். ஒரு அறிவியலை நோக்கி மக்கள் இவ்வளவு கூட்டமாக செல்வார்கள்னு வாசிப்பு உலகத்தையே திணறடித்த புத்தகம். ஆனால் அதற்கு காரணம் இதனுடைய கண்டென்ட் என்பதை தாண்டி அது பேசப்பட்ட அந்த மொழி என்பதுதான் நான் சொல்கிறேன். காரணம், அறிவியல் என்றாலே கல்வியியல் சார்ந்த ஒன்றுங்கிற நம்மளுடைய எண்ணத்தை உடைத்து இது அறிவியல்ங்கிறது நம்மளுடைய அன்றாடத்துடன் ஒரு பகுதி என்பதை ஒவ்வொரு அத்தியாயத்திலும் ஒவ்வொரு பத்தியிலும் உணர்த்தக்கூடிய மொழி இந்த புத்தகத்தில் உள்ளது. அதை தமிழிலும் உணரும் வகையில் சங்கரன் மொழிபெயர்த்திருக்கிறார். அவருக்கும் பதிப்பகத்திற்கும் வாழ்த்துக்கள். நேரத்தை அதிகம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. நன்றி, வணக்கம்.